Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி நானூறு. நட்பில் விலக்கு, குலத்தளவே குணம்.
ஓரும் ஒருவர் ஒருவர்தம் உள்ளத்தை தேறும் திறம் அரிதால் தேமொழி ஆரும் குலக்குல வண்ணத்தர் ஆகுப ஆங்கே புலப்புல வண்ணத்த புள்.
பொருள்: இனிமையாக பேசுபவளே! ஒருவருடைய உள்ளத்தின் தன்மை இன்னபடி என்று அறிய விரும்பும் ஒருவரால், அப்படி அறிந்து தெளியும் திறம் உடைமை உடையதாவது என்றும் அரிதாகும். பறவைகள் தாம் வாழும் புலத்துக்குத் தக்கதான தன்மை உடையனவாயிருக்கும். அப்படியே எவரும் அவருடைய குலத்துக்குத் தக்கதான தன்மை உடையவராகவே இருப்பர்.
பழமொழி புலப்புல வண்ணத்த புள்.
கருத்து: சூழ்நிலைக்கு தக்கவாறு மனிதன் உருவாகின்றான்.
Meaning in brief, man evolves according to circumstances.